அண்ணன் வந்து ஒவ்வொரு நாளும் அண்ணன் எப்படி மக்களை சந்திக்கிறாங்களோ அது மாதிரி நாங்க வகுப்புல ஒவ்வொரு நாளும் இளைஞர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ஆஹ் நம்மளோட கட்சியோட மிகப்பெரிய கொள்கை நோக்கமே வந்து அடிப்படை அரசியல் மாற்றம். இப்ப இருக்கிறவங்க கிட்ட எல்லாருமே வந்து திராவிட மோகம் அதிகமா இருக்கு. அதனால இப்ப வருங்கால தலைமுறையினர், குறிப்பா இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு அரசியல் புரிதல் இருந்தா மட்டும்தான் அண்ணன் எடுத்துட்டு போற அந்த இயற்கை சார்ந்த ஆஹ் இந்த சூழல் சார்ந்த அரசியலை வந்து இளைஞர்களுக்கு கடத்த முடியும். அந்த பணி வந்து என் மூலமா செய்யறது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க அண்ணன்.
நீங்க வந்து காலேஜ்ல கிளாஸ் எடுக்கும் போது ஒரு பசங்க கிட்ட போய் சொல்லுவீங்களா? ஏன்னா நாம் தமிழர் பத்தியோ இல்லைன்னா கட்சியை பத்தியோ நீங்க வேட்பாளராக இருந்திருக்கீங்க, அதை பத்தி எல்லாம் கேட்பாங்களா இளைஞர்கள் பசங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல, வகுப்புல கேட்பாங்க. பொதுவா வகுப்புல வந்து நம்ம அப்படி பேசக்கூடாது. அஹ் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு நெறி இருக்கு. என்னோட துறைக்குன்னு ஒரு சில நெறிகள் இருக்கு. அது மீறி நான் செயல்பட்டது கிடையாது. ஆனா வகுப்பை தாண்டி ஒரு மாணவனா, ஒரு ஆசிரியரா வகுப்பை தாண்டி ஒரு நட்பு, ஒரு அன்பு இருக்கும் இல்லையா? அப்ப வந்து அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், அரசியல் என்றால் என்ன. அவங்களுக்கு நிறைய பேருக்கு புரிதலே இல்லை. ஏன்னா நம்மளோட பாடத்திட்டமே எப்படி இருக்கு அப்படின்னா வெறும் வரலாறுகளை படிக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் யாரோட வரலாறோ. ஆனா த உண்மையிலே அண்ணன் சொல்லக்கூடிய இந்த தமிழ் சான்றோர்கள் பற்றி எத்தனை பாடநூல்ல இருக்கு, அது எல்லாமே அஹ், மறைக்கப்பட்ட வரலாறாதான் இருக்கு. அப்ப அவர்களுக்கு நம்ம அதை பத்தி எல்லாம் பேசும்போது வித்தியாசமா இருக்கு. ஓ, இவ்வளவு பேரு நம்ம தமிழ் இனத்துல வந்து சான்றோர்கள் இருக்காங்களா, பெரியோர்கள் இருக்காங்களா அப்படின்றது இருக்கு. அந்த மாதிரியான அரிய பல தகவல்கள் சொல்லும் போது மாணவர்கள் கேட்பாங்க. இன்னும் வந்து அரசியலோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றதே நிறைய மாணவர்கள் புரிதல் இல்லாம இருக்காங்க. நம்ம சொல்லும் போது கேட்டுப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு. அவர்கள் மூலியமா கடத்தி செல்லும் போது அடுத்த தலைமுறையினரை வந்து இன்னும் நல்ல வலுவான அடிப்படை அரசியல் மாற்றம்ன்றது அங்கிருந்து தான் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா இப்ப இருக்க பெரும்பாலான மாணவர்கள், முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கெல்லாம் அவங்ககிட்ட வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் இருக்காது. அப்ப அவங்க வாக்கு செலுத்த வர்றதுக்கு முன்னாடியாவது ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் இருக்கும் இல்லையா? அந்த புரிதலை ஒரு ஆசிரியர்ன்றதை தாண்டி ஒரு நல்ல சமூக பற்றாளரா நான் அவங்களுக்கு அந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கேன்.
முக்கியமான கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆசிரியரா நிறைய பேருக்கு பாடம் எடுத்திருக்கீங்க. ஆனா இப்ப வர இளைஞர்கள்லாம் ரொம்ப சினிமா முகம் பிடிச்சு அவங்கள தற்குறிகள், இளைஞர்களை நம்ம தற்குறிகள்னு சொல்ற அளவுக்கு மோசமாயிட்டாங்க. அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அந்த மாதிரி இளைஞர்களை சந்திச்சிருக்கீங்களா?
இல்ல, தற்குறிகள்னு சொல்றதை விட அவர்கள் தற்குறி ஆனதற்கு காரணம் ஆண்ட தலைவர்கள் தானே. அந்த இடத்துலதான் தவறு நடந்திருக்கு. அவர்களா தற்குறி ஆகல. முத அந்த வார்த்தையை பண்ணணும். அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கிய தலைவர்கள் மேலதான் தவறு. அதனாலதான் நல்ல அரசியல் புரிதல்ல அரசியல் களத்துல வரக்கூடிய எங்களை மாதிரியான புரட்சி பெண்களை, புரட்சிகளை, புரட்சியாளர்களை வந்து நீங்க தலைவர்களா தேர்ந்தெடுத்தீங்கன்னா, உங்களின் சார்பாக எங்களை ஒரு சட்டமன்ற உறுப்பினரா அனுப்புனீங்கன்னா நாங்க வந்து நல்ல ஒரு புரிதலோட களமாடுவோம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது, அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போனா நிறைய பேருக்கு புரிதலே இல்லை. ஆஹ் அதான் பிரிச்சு பார்க்க தெரியல. ஆஹ் ரசிகன்னா என்ன, தலைவன்னா என்ன, அரசியல் வேறு திரை வேறு அப்படின்னு. பிற எந்த நாட்டிலயுமே இல்லாத ஒரு அவல நிலை அஹ் நம்ம நாட்டுல இருக்கு. என்ன அப்படின்னா, பிற நாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கேளிக்கையே தனியாதான் வச்சிருப்பாங்க, அரசியலை தனிதான் வச்சிருப்பாங்க. அப்ப கேளி கேளிக்கை வேறு அரசியல் வேறு அப்படின்ற புரிதல் இருக்கு. அப்ப அந்த குழந்தையில இருந்தே அந்த புரிதலை கொண்டு வந்திருக்கு அந்த அரசு. ஒரு நாட்டோட குடிமக்களை சிறந்த குடிமக்களை ஆக்க வேண்டியது அரசின் கடமை. அரசு சரியா இருந்தா, அரசோட சட்டத்திட்டங்கள் சரியா இருந்தா குடிமக்கள் தானாவே வந்து இதுவாங்க. நமக்கு பின்னாடி விடுதலை அடைந்த நாடுதான் சிங்கப்பூர். ஆனா இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அஹ், விலை மதிப்புள்ள ஒரு பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு இருக்க ஒரு நாடு எதுன்னு கேட்டா சிங்கப்பூரை தான் சொல்லுவோம். ஏன்? ஏன்னா ஆட்சியாளர்கள் அப்படி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை சரியா செய்யல. நமக்கு பின் சுதந்திரம் அடைஞ்சு சுத்தமான நாடுன்னு கேட்டா சிங்கப்பூரை தான் சொல்றோம். பல பெருமைக்குரிய நாடா இருக்கு. அப்ப ஆட்சியாளர்கள் சரியா இருந்தா குடிமக்கள் சரியா தான் இருப்பாங்க. இங்க ஆட்சியாளர்களே தவறா இருக்காங்க. அதை தான் நாங்க மாத்தணும்னு நினைக்கிறோம். நன்றி.